Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது சட்ட மாமேதை Dr.அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலையை சுற்றியுள்ள கூண்டினை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் அகற்றிட வேண்டும். இல்லை என்றால் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கூண்டை உடைத்தெறியும் போராட்டம் நடைபெறும் என மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் மாநகராட்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பரபரப்பான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சட்ட மாமேதை Dr.அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள அவரது முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து Dr.அம்பேத்கர் குறித்த வீர முழக்கங்களையும் முழங்கினார். உடனடியாக Dr.அம்பேத்கர் சிலை சுற்றியுள்ள கூண்டினை உடனடியாக அகற்றிட வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மேற்கொள்ளும் என மாநகராட்சிக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாவட்ட தலைவர் கண்மணி மாவீரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, அகற்றிடு, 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 கூண்டை அகற்றிடு, கூண்டை அகற்றிடு, கூண்டை அகற்றிடு, கூண்டை அகற்றிடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற, தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி
உடனே அகற்று, உடனே அகற்று,
உடனே அகற்று, உடனே அகற்று.
சட்ட மேதை அம்பேத்கரின்,
சட்ட மேதை அம்பேத்கரின்,
சட்ட மேதை அம்பேத்கரின்,
சட்ட மேதை அம்பேத்கரின்
சிலையை சிறை வைக்கின்ற,
சிலையை சிறை வைக்கின்ற,
சிலையை சிறை வைக்கின்ற,
சிலையை சிறை வைக்கின்ற
இரும்பு கூட்டை உடனே அகற்று,
இரும்பு கூட்டை உடனே அகற்று.
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே,
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
தேச தலைவர் அம்பேத்கரை,
தேச தலைவர் அம்பேத்கரை,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகராட்சி நிர்வாகமே,
இழிவுபடுத்தாதே, இழிவுபடுத்தாதே.
இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளை முன்னிட்டு இன்று ஏற்கனவே வந்து 2ஆம் தேதி 1ஆம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். மாநகராட்சிக்கு ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தோம். டிசம்பர் 6ஆம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய இருக்கின்ற அந்த இரும்பு கூண்டை உடனடியாக அகற்ற வேண்டும் மாநகராட்சி கிட்ட சொல்லியிருந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருந்தோம். இன்று காலையிலே காவல்துறை வந்து நீங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கேன், நாங்கள் பரிசீலனையில் இருக்குது, கூடிய விரைவில் நாங்கள் அதை கூண்டை அகற்றி விடுதோம், அதனால் இன்று போராட்டம் நீங்கள் கைவிடுங்கள் என்று சொல்லி எங்களை காவல்துறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்கள். அவங்களுடைய ஒப்புதலை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவருக்கு மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறோம். காவல்துறை ஒரு 15 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 15 நாளுக்குள்ள எங்களுடைய தீர்மானத்தை போட்டு நாங்கள் மாநகராட்சியையும் கேட்டு மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டு அந்த கூண்டை அகற்றணும் என்று காவல்துறை மாநகர துணை கமிஷனர் அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார். அதனால அந்த ஒப்புதல் ஏற்றபடி எங்களுடைய போராட்டம் இன்னைக்கு வந்து ஆயுதத்தோட இரும்பு இதோட வந்து அகற்றும் என்று நாங்கள் இன்றைக்கு அறிவித்திருந்தோம். அதனால இந்த போராட்டத்தை இன்னைக்கு நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு வர 15ஆம் தேதிக்குள்ளே இந்த கூண்டை அகற்றலைன்னா தமிழக மக்களிடம் தமிழக அமைப்புகள் அனைவரும் சேர்ந்து மிகப்பெரிய அளவில் அந்த கூண்டை அகற்றும் போராட்டத்தை நடத்தும் என்று இந்த நாளில் நாங்கள் சொல்கிறோம்.
திருநெல்வேலி மாநகராட்சி தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். 1.5 ஆண்டு காலமாக இந்த வைக்கக்கூடிய அந்த எழுத்துக்களுக்கு முதல் பாருங்க, I love you நெல்லைன்னு வச்சிருக்காங்க. இது வந்து தமிங்கிலம் 1956ஆம் ஆண்டு ஆட்சி மொழி சட்டத்துக்கு எதிரானது. 2017 உயர்நீதிமன்ற உத்தரவே இருக்கு. ஆட்சி மொழி சட்டப்படி அரசாணைகள் படி அறிவிப்பு பலகைகள் பெயர் பலகைகள் வைக்க வேண்டும் என்று. தொடர்ந்து மாநகராட்சி தமிழ் விரோத போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறது. இது தமிழ் விரோத போக்கு கையாளுகின்ற இந்த மாநகராட்சிக்கு எதிராக தமிழ் உணர்வாளர்களின் புரட்சி வெடிப்பதற்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையானால் மிகப்பெரிய போராட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் சந்திக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக ஆங்கில பெயர்களை எடுக்கணும். இந்த பாருங்க, பெரியார் பேருந்து நிலையம் ஆட்சி மொழி சட்டத்துக்கு எதிராக தான் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பெரிய அளவில் வைக்கணும். 12 அடி 12 அங்குல உயரத்தில் தமிழ் எழுத்து இருந்தால் 8 அங்குல உயரத்தில் ஆங்கிலம் வைத்துக் கொள்ளலாம். 4 அங்குல உயரத்தில் எந்த மொழியில நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆட்சி மொழி சட்டத்துக்கு எதிராக தான் இந்த நம்முடைய பெரியார் சந்திப்பு பேருந்து நிலைய அறிவிப்புகளை மேலே இருக்கு. உடனடியாக மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா இப்போ பேருந்து நிலையம் திறக்க போறாங்க, உங்களோட கோரிக்கைக்கு ஏதாவது
அதற்குள்ள நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா திறக்கட்டும், அப்புறம் பேசிக்கொள்வோம். இது கடைசியில் உடைத்து நாங்கள் நொறுக்கக்கூடிய நிலைக்கு மாநகராட்சி எங்களை தள்ளுது.
இல்லை, நீங்க இது மாதிரி எழுத்துக்கள் இந்த மாநகரத்தில் நிறைய பகுதியில் வச்சிருக்காங்க. நீங்க தொடர்ச்சியாக
தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கோம், போராடி கொண்டிருக்கோம். மாநகர மேயரை நேரில் சந்தித்து கடுமையான வாக்குவாதத்தோட செய்தியை சொல்லியிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து தமிழ் விரோத போக்கு அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். அரசு நடவடிக்கை எடுக்கவிட்டு நாங்களே நடவடிக்கைகள் இறங்குவோம்.